Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிற்கு கல்விக்காக ஒதுக்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்காததன் காரணமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ வழக்கு தொடுத்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க கொடுத்தா தான் இவங்க வந்து நடத்த முடியும், கல்வியை வந்து சிறப்பாக நடத்த முடியும். அதனால் அவங்க போட கரெக்டு தான் அது.
இப்போ இவ்வளோ நடந்ததுன்னா கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். முதல் பென்ஷனே கொடுக்காத இருக்கும்போது இதையும் கொடுக்கணும். அவனுக்கு கொடுத்தா தான் தீருவான் மனுஷன். இல்லைன்னா அவனுக்கு மரியாதையே இல்லை. எனக்கு அநேகமாக இவர் கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை தான்மா.
எங்கே இப்போ த வழக்கு தொடர்றாங்க, தொடர்ந்துருக்காங்க இல்லையா? அது நமக்கு தேவையானா தொடர்றது தப்பே இல்லை, சரிதான், கொடுக்கலாம். இல்லாத பிள்ளைங்க எவ்வளோ படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரிலாம் நிதியெலாம் கொடுத்தா அந்த பிள்ளைங்க படித்து மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. இல்லை, யாராக இருந்தாலும் அது கவனத்தை எடுத்துக்கணும். இந்த பிள்ளைங்களுக்காக படிப்புக்காக கவனத்தை எடுத்துக்கணும். எடுக்காமல் இருக்கிறது தப்பு. இல்லை, யாராக இருந்தாலும் அது கவனத்தை எடுத்துக்கணும். இந்த பிள்ளைங்களுக்காக படிப்புக்காக கவனத்தை எடுத்துக்கணும். எடுக்காமல் இருக்கிறது தப்பு.
அந்த கேஸு வந்து கண்டிப்பாக நமக்கு ஜெயிக்கத்தான் வேணும். ஜெயிச்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
இல்லை, கேஸ் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ஒரு விஷயத்துக்கும் போய்
போகிறது தப்பு சொல்லல, போக வேண்டிய சூழ்நிலையை மத் ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கு. அதனால த வந்து தமிழக அரசு கேஸ் போடுறது தப்பு கிடையாது. ஆனால் இது இதளவு கேஸ் வருதுங்கிறத நம்ம சொல்லக்கூடிய நீதிமன்றங்களும் சரி, அடுத்து மற்ற எல்லாரும் ஆலோசித்து இதே கண்டினியூ ஆகிட்டு இருந்தால் நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத பேசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு கேஸ் வந்து not only இந்த மேட்டர்னு இல்லை, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நீதிமன்றம் தலையிட்டு தான் செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இல்லை, வழி இல்லையே, அது மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்குல்ல.
வந்து ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வழி இல்லைங்கும்போது கடைசி ஆப்ஷன் அதான். நம்ம வந்து இன்னைக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டு மேனேஜருக்கு கீழே யாரும் ஒரு கம்பெனியில் வேலை செய்ய முடியாதுங்கிற மாதிரி மக்கள் வந்து மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கிற ஒரு இருதலை ஒரு விஷயத்தில் இருக்கிறாங்க. அவர் ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டியாக இருந்தாலும் பண்ண முடியாது. அப்போ மூணாவதாக ஒரு பார்ட்டி தேவைப்படுதுங்கிற மாதிரி மத்திய கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இப்போ அது அவங்களோட பிரதிநிதிகளாக அங்கே கட்சியில் இருக்காங்கல்ல, அவங்க அதை பற்றிலாம் யோசிக்கலல்ல. இப்போ மத்திய அரசினுடைய பிரதிநிதிகளாக இங்கே பாரதிய ஜனதா இருந்தால் பாரதிய ஜனதாவோட கட்சிக்காரவங்க, காங்கிரஸ் இருந்தால் காங்கிரஸோட கட்சிக்காரவங்க இருக்காங்க. அவங்க வந்து இதோட இதை இப்போ குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி யோசிக்கல. அவங்க வந்து அரசியலை பற்றி தான் யோசிக்கிறாங்க. இது எப்படி நம்ம அரசியலாக்கலாம், திமுக அரசாங்கம் அந்த மாதிரி மோட்டிவ்ல தான் பார்க்குறாங்க. குழந்தைகளோட இது போகுது அதை பற்றி அவங்க யோசிக்கல. ஸோ அதனால் இதில் வந்து பொலிட்டிக்கல்ஸ் இன்வால்வ் ஆகும்போது இந்த மாதிரி கேஸ் அது இது எல்லா விஷயங்களும் ஆக தான் செய்யும். இல்லை, அவங்களோட பிஹேவியர் அதான். அதனால தான் அவங்கள புறக்கணிங்கிறவரும். அதாவது திருந்தவங்களாக இருந்தால் ஆதரிக்கலாம், அவங்களோட பிஹேவியர் அதான். அது நம்ம பல காலமாக பார்த்துட்டு இருக்கோம். அதனால அவங்கள வந்து புறக்கணிக்கிறது தான் பெஸ்ட்டு.
சரி, கரெக்ட் தான் அது அவன் செஞ்சது. அது ஒன்றும் தப்பே இல்லை.
கரெக்ட் தான். ஏம்மா அவங்க வந்து இப்போ இவங்க வந்து கேஸ் போட்டுக்கிறான்னா அதாவது பணத்தை கொடுக்கலன்னு தான் அவங்க இது பண்ணுறாங்க தவிர இவர் கொடுப்பாங்கன்னு அந்த மூச்சு இவங்க எதுவும் செய்யலை. இந்த மாதிரி கேஸ் போட்டால் வரும்னு ஒரு நினையில அவங்க செய்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை பிரச்சனை. ஆனால் modi கொடுக்கட்டு கொடுக்கட்டு தான், அவன் தலையெழுத்து கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா அவனுக்கு மாதிரி இதே இல்லை. இப்போ நிறைய பேர்
அது வந்து அரசியல் பாதைக்கு நம்ம போக வேணாம். ஆ, நமக்கு மக்கள் தேவை. மக்கள் அர அரசியல் என்ன நம்மளாம் போட்ட ஓட்டு போட்டு தானே அவங்க வர்றாங்க, ஓட்டு போடாமல் வரல. அவங்க சொல்கிறது கரெக்டு, கேஸ் போட்டது கரெக்டு. அது வேண்டாம், அவருக்கு வ- ஓட்டு விழுகணும்னு வயித்தெரிச்சல்ல செய்கிறாரு, அதே உண்மை. ஆமாம், கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுத்தாம ஆகணும். இது யார் வேணும் யார்கிட்ட வேணாலும் கேட்டாலும் இதுதான் சொல்லுவாங்க, கல்விக்கு கொடுக்கணும்.
இதெல்லாம் டிலே அவசரம் சீக்கிரமாக முடியறதுக்கெல்லாம் தீர்வு கிடையாது. அதாவது கல்வி நம்ம முழுக்க முழுக்க தேசிய கட்சிகளை புறக்கணிக்கணும். பாரதிய ஜனதா மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க தேசிய கட்சிகளை புறக்கணிக்கணும். ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி ஒதுக்கலைங்கிறத இங்கே இருக்கிற தேசிய கட்சிகள் ஒரு நாடாளுமன்றங்கும் போது அனைத்து உறுப்பினர்களும் இருக்காங்க, வெவ்வேறு மாநிலங்களை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் இருக்காங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு குரல் எழுப்பும் போது தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய விஷயங்களை பற்றி மற்ற எம்பிக்களும் மற்ற மாநிலங்களை சார்ந்த எம்பிக்களும் இந்த விஷயத்தை கொண்டு செல்லணும். உள்ள பிரச்சனை என்னன்னா, ஒரு மாநிலத்துக்கு உள்ள ஒரு பிரச்சனைனா மற்ற மாநில எம்பிக்கள் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரு எம்பிங்கிறவங்க நாட்டோட பிரதிநிதியாக செயல்படாமல் ஒரு மாநிலங்களோட பிரதிநிதியாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. புரியல உங்களுக்கு நான் சொல்றது? எந்த ஒரு மாநிலத்தில் ஏற்பட்டாலும் அடுத்த ஒரு மாநிலத்தோட எம்பிக்கள் அது பற்றிய ஒரு ஆதரவு சொல்கிறங்கிற மாதிரி தானே டீப்பாக எதுவும் பேசுறது இல்லை. அதனால் இது ஒரு இந்தியா முழுமைக்கும் உள்ள எம்பிகளோட ஆதரவோட அரசு ரீதியான தீர்வுகள் ஏற்பட்டாதான். ஏன்னா ஒவ்வொரு இது கேஸ் போயிட்டு இருக்குதா நாடு உருப்படாது. ஒரு அரசியல் ரீதியான தீர்வு ஏற்படும் போது தான் இந்த மாதிரி கல்வி பிரச்சனை நீட்டாக இருக்கட்டும், நிதி ஒதுக்கீடு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் சால்வ் செய்ய முடியும்.
நம்மளுடைய அடி இது அப்படி தானே இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போகிற மாதிரி தானே ஆகிப்போச்சு. எந்த எந்த விஷயத்துக்குமே கோர்ட்டுக்கு போகிற மாதிரி தானே ஆகிப்போச்சு. நம்மளுடைய சட்டங்கள் அப்படி தானே இருக்குது. அதனால் அது அவங்க பண்ணுறது சரி தான். தமிழ்நாட்டுக்குன்னு பண்ணும்போது நமக்கு தேவைக்கு நம்ம பண்ண வேண்டியதான். அவங்க அதை நம்ம நமக்கு நமக்கு சிறப்பாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி பார்த்து மற்ற ஸ்டேட் நம்மளை பார்த்து கற்றுக்கணும் இல்லையா? இல்லை, எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரே மாதிரி தான் அவங்க செய்யணும். ஒரு சில ஸ்டேட்டுக்கு அவங்க செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் எல்லா ஸ்டேட்டையும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும். எல்லா மக்களும் ஒரே மக்கள் தான் நமக்கு. அவங்க எல்லாரும் கல்வியில் மேம்படணும், உயரணும்னு தானே நினைக்கிறாங்க. அதனால் எல்லா ஸ்டேட்டுக்குமே அதே மாதிரி ச சமமாக செய்யணும். அதுதான் ஒன்றிய அரசுடைய கடமை. அவங்க சிறப்பாக செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கும். முக்கியம் தான், அவசியமாக தேவை. கல்வி வந்து முக்கியம் தேவை. அதுக்கு எல் அதுக்காக தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து சலுகையெல்லாம் கொடுத்து இப்போ முன்ன இருந்ததை விட இப்போ சிறப்பாக தானே இருக்குது. கல்வி படிப்பு படிக்கிறவங்களும் சிறப்பாக தானே இருக்காங்க. அதனால் தேவை தான்,
இப்போ இப்போ நீ அதை நிதி கொடுக்கறதுக்காக போட்டிருக்காங்களா, அது சரிதான். அது அவங்க அவங்க மனசை பொறுத்து தான் இருக்குது. நம்ம சொன்னது சரின்னு சொல்கிறோம், போட்டது சரிங்கிறோம். கொடுக்காம இருக்கிறது கொடுக்கறது அவங்களோட மனசு என்ன தோணுதோ அதானே அவங்க செய்ய முடியும்.
நம்ம எப்படியும் முன்மொழி கொள்கைலாம் ஏற்றுக்கிறதில்ல. அவங்க அதை இப்போ மத்திய அரசாங்கம் இந்த அளவுக்கு அடம்டாக இருக்கிறாங்கன்னா நாம் தொடர்ந்து புறக்கணிக்கணும். இதில் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ செஞ்சாலும் நீ பாருங்கிற அளவுக்கு நம்ம அந்த அதுதான் நான் ஆரம்பத்தில் முதல் கேள்வியே சொன்னதை தான். தேசிய கட்சிகளை கண்டிப்பாக நம்ம புறக்கணிச்சாகணும். அது இல்லாதவர்கள் இன்னும் அது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. புறக்கணிப்புனா தேர்தலில் மட்டும் புறக்கணிக்கிறது இல்லை. அது இப்போ எம்பி சீட் கொடுக்கல, எம்எல்ஏ சீட் கொடுக்கல, நம்ம அது வந்து ஒரு புறக்கணிப்பு இல்லை. அந்த கட்சிகளை இங்கே ஆதரிக்கக்கூடாது. அந்த கட்சிகளை அவங்களுக்கு ஏன்னா ஒரு இந்தியாவோட தன்மையை தெரியாமல் எங்கள் கட்சியை வளர்க்குறதுக்காக பயன்படுத்தும் போது அந்த கட்சிகளையும் நம்ம ஆதரிக்கக்கூடாது. ஆதரிச்சு நாலு பேர் கொடி பிடிச்சிட்டு கோஷம் போட்டு போவோம், அவங்களுக்கு இன்னும் இதை நம்ம வளர்றோம் போகிறோம்னு நினச்சிட்டு இன்னும் வந்து நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இன்னைக்கு இந்தியாவில் உருவாகி இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கா?
வேற ஒன்றும் கிடையாது. வழக்கு தொடுத்தா கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு தான் ஜெயிக்க போகுது, அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. வழக்கு தொடுத்து தான் ஆகணுமானா ஆக வேண்டிய சூழ்நிலையை ஒரு ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கு, அதோட அரசியல்வாதிகள் ஏற்படுத்தியிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுவும் குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை மட்டும்தான் இதை செய்யும் போது பட்டவர்த்தமாக இது வந்து வெளிப்படையாக ஒரு ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதில் போய் மத்திய அரசாங்கம் தனி மாநில அரசாங்கத்தை குறை சொல்றதுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, வெளிப்படையாக தெரியுது. அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள் மட்டும் இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மாநிலங்களில் அஞ்சு நிமிஷத்தில் எல்லா வேலையும் செய்கிறவங்க மற்ற மாநிலங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆனாலும் செய்யாமல் வழக்கு மூலியமாக தான் போக வேண்டியதுங்கிறது இதில் வந்து யாரும் மறைக்கிறதுக்கு இல்லை. அதனால் நீங்கள் வந்து போய் தான் ஆகணும், வழக்கு தொடுத்து தான் ஆகணும். இல்லை வேற வழியில் நம்ம எதுவும் செய்யறதுக்கு வழி இல்லை.
முதியோர் பென்ஷன் வராத காரணமே, ஓட்டு போடாத காரணமே இவனால் தான். இப்போ இப்போ ட்ரெயினில் இந்த டிக்கெட்டு அதுவும் போச்சு. நிறைய ஜனங்க வந்து இப்போது எழுபது வயசு எழுபத்தஞ்சி வயசுன்னா அதுக்கு ஒரு இது இருக்குது. இப்போ அதையும் எடுத்துட்டான். இப்போ அவன் தலையெழுத்துக்கு போட்டு தான் ஆகணும். இந்த தடவை கூட வந்துட்டான்னு மட்டும் வேறு மாநிலத்தில் வந்து தான் அவன் வந்துக்கிறான் தவிர நம்ம இதில் யாருமே அவன் அடிச்சது இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை, வந்ததும் இல்லை. அது என்ன கேரண்டி? எப்படி நான் பார்க்குறேன்னா, நம்ம ஏ இப்போ இப்போ நீ ஒரு கஷ்டத்துக்கு ஒரு எழுதி போடுறேன்னு முனிசிபாலிட்டிலேன்னு வச்சுக்கோ. அவங்க என்னன்றாங்க, எடுத்தவொடனே அவங்க போட்டால் தானே உனக்கு வந்து சேரும். அதே கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் அதே தான் சொல்கிறாங்க, இங்கேயும் அதே தான் சொல்கிறாங்க முனிசிபாலிட்டியில். நான் சும்மா ஜெயலலிதா இருக்க பேர்லேருந்து எழுதி போட்டுக்கிறேன்.
கொடுக்க தான் செய்யணும், கொடுத்து தான் இருக்கணும். ஏன்னா கல்வியை வச்சு தான் மற்ற எல்லா விஷயங்களுமே வந்து நடக்குது. அதனால் கல்வி கொடுத்து தான் இருக்கணும், கொடுத்தா தான் அதில் எல்லாம் செய்ய முடியும். அதனால் அது அவங்க இவங்க கேட்குறதுக்கு அது சரியானபடி தான். அவங்க கொடுக்குறது கொடுத்து தான் அவனுக்கு கொடுத்தா தான் அதனுடைய இது கரெக்டாக இருக்கும். ஜெயிக்கணும், அதுதான் நம்மளுடைய இது. ஜெயிப்பாங்களான்னு சொல்ல முடியாது இல்லையா? நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்கிறது தான், ஜெயிச்சா தான் நம்ம எல்லாருமே நல்லபடியாக நடத்த முடியும். அதனால ஜெயிக்கிறது தான் கரெக்ட்.
அதுதான் எனக்கு தெரியலை. நான் தான் சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடம், எங்கள் காலத்தில் ஏது பள்ளிக்கூடம், அனுபவத்தில் ஓட்டுறோம். என்ன அப்போ பள்ளிக்கூடம்லாம் கிடையாது. மணலில் எழுதி இது ஆனா ஆவணாங்கிற சத்தத்தை வச்சு தான் எழுபத்தேழு வருஷம் ஓட்டிட்டோம். படிச்சிருந்தா என்ன ஆகும்? ஆனால் அஞ்சாவது படித்தா ரிக்கார்டு இருக்குது.
சயின்ஸு எங்களுக்கு மூணாவதுலேயே வந்துருச்சு. இப்படித்தான் உலகம் இப்படித்தேங்கிறத மூணாவதுலேயே எங்கள்கிட்ட சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு இப்போ. ஆமாம், அதனால கல்விக்கு முதலிடம் கொடுத்தே ஆகணும். கல்விக்கு இல்லைன்னே சொல்லக்கூடாது யாரும். அதுக்காக என்ன வேணாலும் தமிழ்நாட்டில் நம்ம செய்ய தயாராக இருக்கோம்.
யார் அது பிளாக்மெயில் பண்ணுறது அது சொல்லுங்க. பிளாக்மெயில் பண்ணுறது வந்து இங்கே கீழே ஜனங்க தான் அவனை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. modiனா அவன் நல்லவன் தான், இவனை கா காட்டி கொடுக்க குத்தி விடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமாம், அவன் மட்டும் ஜனங்களுக்கு அவனும் பா கொடுக்கணும்னு தான் அவனுக்கு ஒரு ஆசை இருக்குது. ஏன் இப்போ நம்ம mk stalin எதுனா போனவனே கேட்டவனே கொடுக்கறது இல்லையா? கொடுக்குறாங்கன்னு தான் பேசி வருது. அது நிதிக்கு வந்து இதில் வந்து இவ்வளோ செலவாகி இத்தனை கோடி பண்ணிக்கிறேன்ட்டு இது அது அதெல்லாம் எப்படி வந்தது? அவர் கொடுத்தது தானே உனக்கு வந்தது. இப்போ நானாக போய் கொடுக்குறது இல்லையா? அந்த மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும்.